கொசுவலையை போர்த்தியபடி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட கோவை சிங்காநல்லூர் தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினரும் மாநகர கிழக்கு மாவட்ட பொறுப்பாளருமான ந. கார்த்திக். கோவை மாநகர் கிழக்கு மாவட்டம் பெரிய கடை வீதி பகுதி கழகத்திற்கு உட்பட்ட பெரிய கடை வீதி, உக்கடம், கோட்டைமேடு ஆகிய பகுதிகளில் அடிப்படை வசதிகளை செய்து தர வலியுறுத்தி திமுக சார்பில் கோவை மாநகராட்சி அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கோவை சிங்காநல்லூர் தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினரும் மாநகர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளருமான ந. கார்த்திக் உள்பட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தமிழக அரசை கண்டித்தும் கோவை மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்தும் அமைச்சர் எஸ் பி வேலுமணி அவர்களை கண்டித்து முழக்கங்களை எழுப்பினர். பெரிய கடை வீதி, உக்கடம் போன்ற பகுதிகளில் அடிப்படை வசதிகள் செய்து தரப்படாததால் மக்கள் சிரமப்படுவதாக, அங்குள்ள சாலைகளை சீரமைக்கப்படாமல் இருப்பதாகவும் அங்குள்ள குப்பைகள் மற்றும் குளங்களை தூய்மை செய்யப்படுவது இல்லை என்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் குற்றம் சாட்டினர். அங்குள்ள குப்பைகளை அகற்றாததால் கொசுக்கள் அதிகமாக பரவுவதை சுட்டிக்காட்டுகின்ற வகையில் திமுக சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திக் உள்பட திமுக தொண்டர்கள் சிலர் கொசுவலையை போர்த்தியபடி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் கைது செய்து வாகனத்தில் ஏற்றினர். பெரிய கடைவீதி பகுதி இரண்டின் பொறுப்பாளர் பத்ருதீன், எண்பத்தி இரண்டு வட்டக்கழக பொறுப்பாளர் நிசார், அப்பாஸ் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள், பகுதி கிளைக்கழக பொறுப்பாளர்கள், இளைஞரணி, மாணவரணி உள்ளிட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட திமுகவினர் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
என்னாச்சு? சாலை பணி என்னாச்சு? வேலுமணி வேலுமணி கட்டி காத்த அறவழியில் திமுக கழகம் நடத்துகின்ற திமுக கழகம் நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம் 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 கண்டன ஆர்ப்பாட்டம் கண்டன ஆர்ப்பாட்டம். சுழலும் எங்கள் சூரியனே, சுழலும் எங்கள் சூரியன்.
கோவை மாநகராட்சி பெரியகடை வீதி பகுதி மற்றும் இந்த கோவை மாநகராட்சி பகுதி முழுக்க குப்பைகள் மலை போல் தேங்கி கிடக்கின்றன. குப்பைகள் காடுகளைப் போல் காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றன. சுகாதார சீர்கேட்டின் இருப்பிடமாக கோவை மாநகராட்சி திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமின்றி சாலைகள் குண்டும் குழியுமாக, சாலைகள் மரணக்குழிகளாக காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றன. குடிநீர் பத்து தினங்கள் பன்னிரெண்டு தினங்களுக்கு ஒரு முறை தான் குடிநீர் வருகிறது. சூயசோடு போட்ட ரத் ஒப்பந்தத்தை இந்த மாநகராட்சி நிர்வாகம் இருபத்தாறு வருஷத்துக்கு போட்டிருக்கிறாங்க. அதை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தியும், மாநகராட்சியிலே பல்வேறு அடிப்படை வசதிகளை செய்ய கோரியும், அதே மாதிரி ஸ்மார்ட் சிட்டி ஊழல் உள்ளிட்ட பல்வேறு அந்த ஊழல் முறைகேடுகளை எல்லாம் கண்டித்து கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகம் பெரிய கடை வீதி பகுதி கழகத்தின் சார்பில் இன்றைக்கு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது. இந்த மாநகராட்சியில் அனைத்து பகுதிகளிலும் மிகப்பெரிய அளவில் மக்கள் பாதித்திருக்கின்றார்கள்.
வின்சென்ட் ரோடு, கோட்டைமேடு, அதே போல ஹவுசிங் யூனிட் உள்ளிட்ட பகுதிகளிலும் சாரமேடு, ஜிஎம் நகர், கோட்டைப்புதூர், வைரம் நகர், எஸ்ஐஹெச்எஸ் காலனி போன்ற பல்வேறு இடங்களில் வந்து மக்கள் மிகப்பெரிய அளவில் பாதிச்சிருக்கிறாங்க. பல இடங்களில் பாதாள சாக்கடைகளுக்காக தோண்டப்பட்ட குழிகள் மூடப்படவில்லை. ஆகவே உடனடியாக இந்த பணிகளிலே மாநகராட்சி நிர்வாகம் கவனம் செலுத்தி போர்க்கால அடிப்படையில் இதை சரி செய்ய வேண்டும். இதை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா கோவை மாநகராட்சி பகுதியில் ஊழலாட்சித்துறை அமைச்சர் எஸ்பி வேலுமணி அவர்கள் லாபம் தரக்கூடிய ஊழல் முறைகேடுகளை செய்யக்கூடிய பல்வேறு ஸ்மார்ட் சிட்டியில் வந்து பல்வேறு பணிகளை செய்வதாக சொல்லி தரமில்லாத கட்டுமான பொருள்களை பயன்படுத்தி பழைய மார்க்கெட்டில் பொருள்களை வாங்கி கொண்டு வந்து போட்டு பெயிண்ட் அடித்து டெக்கரேஷன் பண்ணி அது போன்ற பணிகளை இந்த உக்கடம், பெரியகுளம், அதே மாதிரி வாலாங்குளத்தில் செஞ்சிட்ருக்கிறாங்க. இது போன்ற பல்வேறு ஊழல் முறைகேடுகளை கண்டித்தும் அடிப்படை வசதிகளை கோரியும் நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்தி இருக்கின்றோம். உடனடியாக மாநகராட்சி நிர்வாகம் இந்த போராட்டத்தினுடைய அடிப்படையில் சரி செய்ய வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் மாநகர் கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இந்த மாவட்டம் முழுவதும் தொடர் போராட்டங்களை நாங்கள் நடத்துவோம்.